யாரு கிழக்கோட்டை
கிழக்கு ஒன்றிய செயலாளர் யாருன்னா ஆ என்னன்னு சொல்லி ஓட்ட சொன்னானா? இல்ல நாங்க வாண்ணா வாங்கல, வா நண்பா, இங்க வா நண்பா.
அவரு என்ன யாரு
இது தமிழ்நாடு மாணவர் சங்கம் பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு அவங்களே வந்துட்டு அவங்களோட ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன என்ன பாத்தீங்கன்னாக்கா, நாங்க எங்களோட சார்ந்து எ- எந்த ஒரு இதுவும் இந்த மாதிரி நாங்க ஒட்ட சொல்ல, எங்க சங்கத்துல இருந்து இது பண்ண கிடையாதுன்னு தெளிவா சொல்றாங்க.
எங்க சங்கத்துல இருந்து இது பண்ண கிடையாது அப்படின்னு ஓபனா தெளிவா சொல்லிக்கிறாங்க.
நீங்க எதுக்கு ஓட்டுறீங்க இத? ஆ?
இதுக்கப்புறம் யார் ஓட்ட சொல்றீங்க?
எதுக்கு நான் ஓட்டுறீங்க?
சரி கிளியா பையன் போனா கிளியா போனா
எப்படி நான் ஓட்ட சொல்லுவாங்க? ஆ?
இந்த சைடு இருக்குது அதை கிளியா.
யாரு எங்க ஒட்டிக்கிறீங்க இது வரைக்கும் சொல்லுங்க. நான் இதெல்லாம் ரொம்ப தப்பு. நான் இது நீங்க பாருங்க, வேலூர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்றோம், இது போன்ற செயல்கள் ஈடுபட்டால்
இரு
போன் பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி வந்து பண்ணாங்க.
இது போன்ற செயல்கள் ஈடுபட்டால் வன்மையாக கண்டிக்கப்படும்.
நிவாச நாங்க நில்லாம் போய்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கப்படும். தவறான அவதூறை பரப்பும் பரப்புகின்ற திமுக ஆளு- ஆளுங்கட்சியை சொல்கிறோம், இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்த திருட்டு திமுக இந்த திமுக ஆட்சிக்கு வேற வேலை இல்லையா?
இதே போன்று தொடர்ந்தால் தமிழ்நாடு முழுவதும் தெருத்தரை வந்து ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற செயலில் ஈடுப- ஈடுபடும் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா எஸ்பி கிட்ட வந்து நம்ம மதிப்பிற்குரிய ஐயா
அங்கேயா? இதோ அங்க இருக்குது. போ போ போ.
நம்ம மதிப்பிற்குரிய ஐயா மயில்வாகனம் ஐயா அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நாங்க முறையா வந்துட்டு அண்ணன் கிட்ட வச்சு இதுக்கான வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது மாதிரி தவறா வந்துட்டு எல்லாமே பரப்புறாங்கன்ட்டு.
உண்மையா சொல்லிடுங்க.
இதே போன்ற திரும்ப திரும்ப சொல்றேன், இதே போன்ற செயலில் ஈடுபட்டால் தமிழக வெற்றி கழகம் தெருவில் இறங்கி ஒவ்வொரு தெருவில் இறங்கி போராடும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போக்கை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். அவர் ஒட்ட சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு தவறான ஒரு விஷயம்னா, இப்போ எல்லாம் போயிட்டு இருக்குண்ணா, இது எல்லாமே போயிட்டு இருக்கும்போது இது மாதிரி பண்ணாங்க நியாயமா இது?
ம் ம்.
நன்றி.